வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல இருந்து இப்படி பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த சுண்ணாம்புகள் சல்லி பிரச்சனையும் இந்த ஒரு யாழ்ப்பாணத்தின் முக்கியமான ஒரு முதலாளிக்கும் என்பிபியின் எம்பிக்கும் இடையில் நடந்த பிரச்சனைகள் இதெல்லாம் உண்மையில சரியா, இது சம்பந்தமாக அர்ச்சுனான கருத்துக்கள் எல்லாம் என்ன அப்படின்னு சம்பந்தமாக சில விடயங்களை பார்க்க போறோம். நாங்கள் முதல் விஷயம், இந்த சம்பவம் நடந்திருக்கிறது இதுன்ற உண்மையான தன்மை வந்து, அதாவது என்ன அங்கே நடந்தது அப்படின்றது வந்து வெளியில கொண்டு வரப்படணும் ஒன்று. ரெண்டாவது, அது எதிர்ந்த அடிப்படையில் நடந்தது, ஏன் அது நடக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து கொண்டு வரணும். இதே போல இந்த பக்கமாக வந்து சில பேர் வந்து சொல்லணும் என்ன, அது இப்ப அதாவது என்ன முதலாளின்ற கொடுத்த விளக்கத்தின்படி அதுக்குரிய வாய்ப்பு இருக்குது, தாங்க சட்டப்படி தான் அதை செய்யணும்ன்றீங்க, அதுக்குரிய விடயங்கள் வந்து செய்யப்படும். சொன்னால் அவர் கேஸ் வந்து வழக்கு வந்து போட்டிருக்கின்றார். அந்த வழக்கின் அடிப்படையில் கட்டாயம் வந்து இது ஒரு பாரதூரமான பிரச்சனையை தான் வந்து அவர் கருதுவதாக, முதலாளி கருதுவதாக. இதெல்லாம் ஓகே. இதுக்குள்ள ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தனா அந்த பேட்டியை வந்து பார்த்தோம். அதில் தான் வந்து பயங்கரமான சில விமர்சனத்துக்குரிய கருத்துக்கள் வந்து எங்கண்ட பார்வைக்கு கிட்டிச்சு. என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு பிரதேசவாத டைப்பில் கதைச்சார். அதாவது நான் யாழ்ப்பாணத்தை விட்டு போக மாட்டேன், யாழ்ப்பாணத்து மக்களுக்கு சேவைக்குரியதுன்னு சொன்னால் எங்களுக்கு இது எப்படி தெரியும்னு சொன்னால், நாளைக்கு எலெக்ஷனுக்கே வந்து வரக்கூடிய ஆள் போல எனக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. வரையலான்னு சொல்லல, அது எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனால் அந்த அரசியல் கதை அப்படின்றது வந்து வியாபாரத்துக்கு எதுக்கு அப்படின்றத வந்து முதல் விஷயம். தமிழ் தேசியம்ன்றதோ சரி, இதெல்லாம் தேவை. அது அந்த இந்த இடத்துக்கு தேவையில்லை. எதாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு சரியா இருந்தாலும் அந்த இடத்துக்கு பொருந்துற கதையை தான் வந்து நாங்கள் காய்ச்சி கொள்ளணும். அதில் சொல்ற மகள் வந்து கேட்டதாம், இந்த மாதிரி உங்களை பற்றி தவறா எல்லாம் சமூக வலைத்தளங்களில் வருது, நீங்க பேசாம இந்த தொழிலை விட்டுட்டு வாங்கன்னு சொல்லி. சரி, அப்ப தொழிலை விட்டு வர போறேன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை, தன்னை நம்பி 180 தொழிலாளர்கள் இருக்கணும், அவைக்காக நான் விட்டுட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த கதை வந்து ஒரு பேய் கதைன்னு சொல்லலாம். யாழ்ப்பாணத்துல பல முதலாளிகள் அந்த கதையை திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள் காலங்காலமா. யோசிச்சு பாருங்க, 180 தொழிலாளிகளாகத்தான் இவர் பிசினஸ் நடத்துறான்னு சொல்லி சொன்னால், இவற்ற நிலைமையையும் இவற்ற பொருளாதார நிலைமையும் 180 தொழிலாளிகளோட பொருளாதார நிலைமையும் எடுத்து நான் செக் பண்ணி பார்த்தால் தெரியும் இந்த பிசினஸ் வந்து யாருக்காக இவ்வளவு நாளா நடக்குதுன்னு சொல்லி. ஒரு நாளுமே இல்லைன்னு சொல்லி இவர் முதலாளி விளங்குதா? அங்க லாபத்தில் அந்த பங்கு போக போதா இல்லை நடக்க போனா இல்லை, வெறும் வேலை செய்யற வேலைக்கு காசு வருது. அது எல்லாருமே எங்களை கொடுக்க தான் போறாங்க. வேலைக்குன்னு சொன்னா நீங்க செய்யற வேலைக்குரிய காசு எல்லாரும் கொடுக்க தான் போறாங்க. அப்ப செய்யற வேலைக்குரிய காசை கொடுத்து நீங்க அதுக்குள்ள ஒரு பெரிய லாபத்தை தேடி கொண்டு இருக்கேக்க, நீங்கள் வந்து அதுக்கு வாழ்க்கை கொடுக்குறோன்னு சொல்லல, நீங்க வேலை பயன்படுத்துறேன்னு தான் சொல்றோம். இப்ப இங்க எப்படி வரணும்ன்ற கதை ஏதோ இவர் சொல்றார், அந்த 180 பேருக்காக தான் நான் ஏதோ வேண்டா வெறுப்பா முதலாளியா இருக்கிறேன், இதெல்லாம் வேண்டா வெறுப்பா இதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இல்லை. உங்களுக்காக தான் அந்த 180 பேர் வந்து இந்த மாதிரி செய்து கொண்டிருக்கிறாங்க. அதான் உண்மை. இது இங்கே மட்டும் இல்லை, எத்தனையோ முதலாளிகளும் இந்த கதையை சொல்லி கொண்டு தெரிகிறீர்கள். இது ஒரு பயங்கர பிழையான கதை, இல்லது மக்களை முட்டாள் அப்படின்னு நினைச்சு கொண்டு சொல்ற கதைகள். நிறைய மக்களை பார்த்துருந்தாங்களும் அந்த கமெண்ட் செக்ஷன்ல அந்த கதையை நம்பவே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு பிரச்சனை செய்ய அந்த கதைக்கு வரைக்கும் நீங்கள் அந்த பிரச்சனையை மட்டும் கேட்டுட்டு போயிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே சிக்கல் வந்திருக்காது. நீங்கள் எமோஷனல் ஆகி தேவையில்லாத அரசியல் கதையில இழுத்து, அல்லது உங்களோட சுய கருத்துக்களை சிலது அதுக்கு சேர்க்க, அல்லது கொஞ்சம் எமோஷனலாக சில விடயங்களை நீங்கள் சொல்ல வரைக்க மக்கள் வந்து நீங்கள் டக்குனு பிடிபடுறீங்க, விளங்குதா? அப்போ நீங்கள் டக்குனு பிடிபடிக்க நடக்குன்னு சொல்லி சொன்னால் உங்களோட மற்ற கருத்துக்களும் வந்து சந்தேகத்துக்குரியவையா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து பார்க்கணும்.
இவற்றை இதிலும் அது வந்து நடந்திருக்குது. மக்கள் முதல் விஷயமே இவர் பேட்டி கொடுக்கவே மக்கள் வந்து கேட்ட கேள்வின்னு சொன்னா, ஏன் இப்போ இவர் அவசரப்பட்டு பேட்டி கொடுக்குறாரு, அதான் வழக்கு போட்டாச்சு தானே, வழக்கு போட்டது தானே, அங்கே பார்த்து கொள்ள வேண்டியதானே எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி என்ன. அப்போ டக்குன வரைக்கும் மக்கள் ஓ இவர் நடிக்க போறாரு மாதிரி எல்லாம் முதல்ல கொமெண்ட்ஸ் இருந்தது. அவரும் பார்த்துருப்பார், அது வேற கதை. சரியா? இப்போ இதுதான் விஷயம். இதே போல இன்னொரு விஷயம் சொல்றார். தமிழ் தேசிய, அதாவது என்ன, தான் இங்கே விட்டுட்டு வேலையை விட்டுட்டு போன அந்த தொழிலை விட்டு போனாலாம் சிங்களர்களுக்கு வந்துடுவாங்களாம், வந்து சிங்களாக்களை கொண்டு வந்து விடுவாங்களாம், இந்த தொழிலை எடுத்து அவர் சிங்களரை கொண்டு வந்து குடியேற்றி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவரே அது அடுத்த ஒரு 10 செகண்டுக்கு பிறகு சொல்றார், இந்த இளங்குமரன் என்ற எம்பி வந்து மறிச்ச ரைவர் வந்து ஒரு சிங்கள நபர் அப்படின்னு சொல்லி தானே சொல்றா. சொல்லி அவர் பயந்துட்டாராம். விளங்குதா? அவர் பயந்துட்டாராம். பயந்து தான் அப்புறம் எல்லாம் இது நடந்தது அப்புறம் சொல்ல. அப்போ யோசிச்சு பாருங்க, இவரே சொல்றார், முதல்வர் முன்னுக்கு ஒரு 10 செகண்டுக்கு முன்னும் சொல்றார், தான் இங்கே இருக்கிறது தமிழருக்காண்டி, தமிழருக்கு வாழ்வாதாரத்துக்கு வேலை கொடுக்கணும்னு சொன்னார். பிறகு சிங்களர் இழுக்கிறார், தான் விட்டுட்டு போயிட்டு சிங்களர் வந்து பிடிச்சிடுவாங்க. ஆனால் இவரும் என்ன தமிழ் சிங்களருக்கு வேலை கொடுத்துருக்கார். இவருக்கு சிங்களருக்கு வேலை கொடுத்தது பிள்ளையான்னு நீங்க சொல்ல வரையில. ஆனால் ஏன் அந்த முரண்பட்ட ரீதியான கருத்துக்களை ஏன் வெளியிடுறீர்கள், ஏன் அதை செய்கிறீ, அதை சுட்டி காட்டுறதால நீங்களே அதை உங்களை அந்த மாதிரி கொண்ட ஒரு வகைப்படுத்த பார்க்குறீங்க. நான் தான் சாதாரணமாக ஒரு வேலை செய்கிறேன், என்ன ஒரு தொழில் நடத்துகிறேன், வியாபாரம், நான் முதலாளி தான், இப்படி இப்படி செஞ்சு கொண்டிருக்கிறோம், இதில் இவெல்லாம் சட்ட ரீதியான விஷயம், அவ்வளோதான். அதை சொல்லிட்டு போக முடியாது. மிச்சம் நாங்கள் கோர்ட்டில் சந்திக்கிறோம், கோர்ட்டில் நாங்கள் சப்மிட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு போட்டு இப்படியோ நடந்திருக்குது. இந்த மாதிரி சமூக வலைத்தளத்துல சில கருத்துக்கள் வந்து வருது, எல்லாத்தையும் நாங்கள் அங்கே கோர்ட்டில் சந்திச்சு கொள்கிறோம், அதுக்கு பிறகு மிச்சத்தை பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு போயிருந்தா பிரச்சனை முடிச்சிருக்கு. அவருடைய ஆளுமை திறனும் வந்து வெளிப்பட்டிருக்கும். ஓகே, இவர் தான் சிட்டி கார்டு முதலாளியா அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிச்சிருப்பான். இது வந்து என்ன தேவையில்லாத கதை ஒழுகிடுக்க இருந்ததையும் குழப்பி அடிக்கிற மாதிரியும் இல்லை இவற்றை ஆளுமை சம்பந்தமாக மக்கள் சந்தேகப்படுற மாதிரியும் வருது. இப்போ இவர் திருப்பி திருப்பி 65 வருஷம் 70 வருஷம் பரம்பரையாக வர்ற மட்டும் கதை கேட்க அது என்ன நடக்குன்னு சொன்னா, இங்கே ஒரு சின்ன புள்ள விடையக்க இவ 65 வருஷம் விளையாடு காட்டியிருப்பார் ஒன்றெல்லாம் கொமெண்ட் செக்ஷன்ல மக்கள் வந்து போட்டினோம். யோசிப்பாங்க, தன்னை தானே வந்து காட்டி கொடுக்குறார், அல்லது தன்னை அறியாம தன்னுடைய பலவீனத்தை வெளியில காட்டுறாருன்றதை வந்து எடுத்துக்கொள்ளணும். சில பேருக்குள்ள வந்து என்ன சொல்ல, வளத்திருட்டுன்றது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லினோம். எங்களுக்கு இது சம்மந்தமாக தெரியாது, இந்த சட்ட ரீதியாக என்ன சிக்கல் இருக்குது, எதை ஏற்றலாம் எதை ஏற்றலான்றதுமே தெரியாது. ஆனால் ஒரு மண்ணின் ஒரு குறிப்பிடப்பக்க ஒரு மண்ணின் வளம் தொடர்ச்சியாக வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியில போகுதுன்னு சொல்லி சொன்னால் அது சூழல்ல பாரதூரமான ஒரு சமநிலை அற்ற தன்மையை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லி, இதால அந்த மண்ணில் வாழ்ற எல்லா உயிர்களுக்குமே வந்து பின்விளைவுகள் பாதிப்புகள் இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு பொது அறிவு. இது ஏற்றலாம் அதை ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி இப்போ பெர்மிட் இருக்குன்னு சொல்லி ஏற்றுறதோ இல்லை வேறு நகரோ எல்லாம் வந்து பிரியோசனம் இல்லை. மக்கள் வந்து அதை பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். காரணம், நீங்கள் கோர்ட்டில் வெல்லலாம், இல்லை இளங்குமரன் நாளைக்கு மன்னிப்பு கேட்கலாம், அது வேற கதை. மக்கள்லாம் இங்கே பிரச்சனை, மக்களுக்கு அந்த பிம்பம் மாறி போயிட்டுன்னு வைங்களேன், நீங்கள் அதோட சரி என்றான் சொல்லணும். அதில் தான் வந்து மிக கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட இவர் ஓடி வந்து இந்த பேட்டி கொடுத்ததுக்கு காரணம் மக்களை மனசுல வச்சு தான் வந்து கொடுத்துருப்பார். அப்போ அதுல இருந்து என்ன தெரியுது, எம்பியோ இல்லை அவரோ பெரிய ஆள் இல்லை, இங்கே மக்கள் தான் பெரிய ஆள், மக்கள் தான் தீர்மானிக்க போயிடும், மக்கள் தான் இடையில அவ்வளோ பேர் நின்று பார்த்து கொண்டிருக்கிறேன். விளங்குதா? மக்கள் மனம் மாறினா ரெண்டுமே பறந்துடும். தொழிலும் பறந்துடும், பேரும் பறந்துடும். அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் அந்த அந்த அப்போ உங்களுக்கு தெரியுது. ஆனால் நீங்கள் அதை சரியாக செய்யணும் அப்படின்றத வந்து எங்களுடைய வேண்டுகோள். மற்றும்படி மிச்ச விஷயத்த சட்டம், கோர்ட் வந்து பார்த்துக்கொள்ளும். அதில் வர்ற தகவல் வரைக்கும் நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதான் விஷயம். நன்றி.